இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
ஆவடி கிரைம் ஸ்டேஷன்ல வந்து வண்டி காணோம்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். காலையில ஃபோன் பண்ணாங்க, வண்டி கிடச்சிருச்சு, வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க, இவ்வளோ தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னாங்க. அதுக்கு பேசி பேசி ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்துட்டாங்க. பே பண்ண சசிகுமார்.
பேர் என்னம்மா?
நான் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னதுக்கு, இங்க வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேல எனக்கு ஆசை வந்துருச்சு, ஆசையா இருக்கு, நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. ஸ்டேஷன் வாங்க போய் பேசிக்கலான்ட்டு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டேன். கம்ப்ளைண்ட் அது நான் ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன இன்னும் எனக்கு பதில் சொல்லல பதில் சொல்லல பதில் சொல்லலன்னு கேட்டுட்டே இருந்தாரு. இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளவு சொல்றேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார், எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேசன்ற. ஏன் பயப்படுற, வீட்டுல யாருன்னா இருக்காங்களா, யாருமே இல்ல இல்ல நைட்டு வரட்டா, நானு நைட்டு வரட்டா, இல்ல ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ.
ரூம் எதுக்கு? உன் பேர் என்ன? இல்ல இல்ல, நீ ஐடி கார்டு எடு. ஹலோ, ரூம் எதுக்கு எடுத்தீங்க?
எதுக்கு ரூம் கொடுத்தீங்க? எதுக்கு ரூம்?
யார் நீ? இரு, நீ உட்காரு, நீ உட்காருமா, நீ உட்காரு. நீ எது எதுக்கு ரூம் எடுத்தீங்க இப்போ?
எதுக்கு ரூம்?
இப்போ ரூம் எதுக்கு எடுத்தீங்க?
உனக்கு ஸ்டேஷன்ல வண்டி காணாம போச்சுன்னு சொன்னா இந்த மாதிரி ரூம் கூப்பிடுவியா? இது எவ்வ- எவ்வளவு தூரம் போகுதுன்னு மட்டும் பாரு.
இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சோறாகி நாசமாகி போச்சு. இதை பத்தி பேசுறார் எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு. இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை பொறுப்பு.